சார் நிக்க ரெண்டா வெளியில நான் போவன், மூணு பேரையும் பற்றி கதைப்பேன். ஆறு கண்ணா ஒரு ஆளுக்கு தான் சீட் கிடைக்கும், சரியா?
அப்ப நான் பழைய ஆள் தானே, பழைய ஆள்கள் நான் இந்த அரசு இந்த அரசியல் எல்லாம் இருந்தேன் நான்.
ஆ ஆ
அதனால நான் எல்லா இதுகளையும் சேவைகளையும் செய்து எல்லாம் நடைமுறைப்படுத்துவேன்.
ஆ ஓ, நீ நல்லா சேவை செஞ்சியா இப்படி இருக்கா? ஓ, நீ பழையாள் பழையாளுன்னு நீங்க இருக்கடா.
நான் முதியோர் சங்கத்திலே தான் இருந்தேன்.
முன்னர் சங்கத்துல இருந்த வா.
அண்ணன் அந்த கதை சரி வர இன்னும் ஒரு இளைஞர்களுக்கு சீட்டை கொடுங்க, பழைய ஆட்களை நம்பாங்க, இளைஞர்களுக்கு சீட்டை கொடுங்க.
இளைஞர்களுக்கு நீ என்னத்தை கிழிக்க போறா, முதியோருக்கு நீ என்னத்தை கிழிக்க போறா? சத்தம் போடாம வாங்கடா.
ஆ இங்க பாருங்க, இந்த முறை சங்க தேர்தல் தேர்தலில் நீங்க கொஞ்சம் போட்டியிடாதுங்க. ஏன்னு சொன்னா நான் வந்து வேற மூணு பேரை தெரிவு செஞ்சிருக்கேன். என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னா, இப்ப நம்ம வந்து தேர்தலுக்கு எல்லாரும் ஏற்கனவே நம்ம இருந்தெல்லாம் போய் போகக்குள்ள யாரும் காரி துப்பி போட்டுருவாரு. துப்புற மட்டுமில்ல, செருப்பால கல்லால போத்தலோட்டால எறிஞ்சானு என்ன செய்யற? அதனால நீங்க போட்டியிடுறதை தவிச்சு கொள்ளுங்க. நான் வேற மூணு பேரை ஒழுங்கு பண்ணியிருக்கேன். ஏன்னு ஒரே ஆக்களையே போட்டு நான் எந்த நாளும் பொய் சொல்லி திரிக்கல, மக்களை ஏமாத்திடலாது, ஒரே ஒரே பொய் சொல்லி திரிக்கலாது. அப்ப அதனால நான் இப்ப இந்த முறை வேற ஒரு மூணு பேரை போட்டு கொஞ்சம் என்னமா செய்யலாம்னு பார்க்க. அதனால நீங்க இந்த முறை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. சரியா? நான் இப்ப மூணு பேரும் பார்லமெண்ட்டுக்கு அதை சந்திக்கிறதுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் திருப்பி கோல் எடுக்கிறேன். ஆனா கூடிய பாகம் நீங்க இது செய்யுங்க, தவிர்த்து கொள்ளுங்க. சரியா?
முறை நான் எப்படியோ தலைவர்கிட்ட போய் உங்களை பற்றி கதைப்பேன், பேசாம பேர் நிக்கணும் அவடத்தையா.
இந்த முறை எனக்கு வாங்கி தந்தேன்.
இந்த முறை எனக்கு வாங்கி தரேன்.
இல்லை, இது எனக்கு வேண்டியதான், நான் எல்லா சேவையும் செய்கிறேன்.
ஏய், உங்களோட மூணு பேர்ல ஆறு நான் ஒரு ஆள் தாண்டா போட்டியிடலாம் தேர்தல்ல.
எனக்கு வாங்கி தந்தேன்.
எனக்கு வாங்கி தந்துடுறாங்க.
அடுத்த வருஷம் போற ஆக்களுக்கு பார்ப்போம். இந்த முறை எனக்கு வாங்கி
சரி, தான் சொல்லியிருக்கேன், சத்தம் போடாம நின்றீங்கன்னா ஆறு நானும் மூணு பேருக்கும் கிடைக்கும். அதுல பார்த்து என்னன்னாலும் வாங்கி தரலாம், வாங்கலாம் போவோம் தலைவர்கிட்ட வாங்கலாம். முதல் சார் நிக்க ரெண்டா வெளியில நான் போவன், மூணு பேரையும் பற்றி கதைப்பேன். ஆறு கண்ணா ஒரு ஆளுக்கு தான் சீட் கிடைக்கும், சரியா?
அப்ப நான் பழைய ஆள் தானே, பழைய ஆள்கள் நான் இந்த அரசு இந்த அரசியல் எல்லாம் இருந்தேன் நான்.
ஆ ஆ
அதனால நான் எல்லா இதுகளையும் சேவைகளையும் செய்து எல்லாம் நடைமுறைப்படுத்துவேன்.
ஆ ஓ, நீ நல்லா சேவை செஞ்சியா இப்படி இருக்கா? ஓ, நீ பழையாள் பழையாளுன்னு நீங்க இருக்கடா.
நான் முதியோர் சங்கத்திலே தான் இருந்தேன்.
முன்னர் சங்கத்துல இருந்த வா.
அண்ணன் அந்த கதை சரி வர இன்னும் ஒரு இளைஞர்களுக்கு சீட்டை கொடுங்க, பழைய ஆட்களை நம்பாங்க, இளைஞர்களுக்கு சீட்டை கொடுங்க.
இளைஞர்களுக்கு நீ என்னத்தை கிழிக்க போறா, முதியோருக்கு நீ என்னத்தை கிழிக்க போறா? சத்தம் போடாம வாங்கடா.
ஆ
சார் வந்துட்டோம், பேசாம நிக்கணும், நான் கதைப்பேன்.
ஓ இல்ல இல்ல, நான் ஸ்டார்டிங் சொன்னது சொன்ன மாதிரி தான். அந்த சொன்னாக்கள் பாட்டியோளும் வந்து இறங்கிட்டு இந்த வந்துட்டு நாலு மணிக்கு டைம் கேட்டாங்க, நாலு மணிக்கு டைமுக்கு வந்து இறங்கி நாங்கள் அழைச்சிட்டு கோல் எடு. ஆ சரி, ஓ நான் எடுக்கேன். சரி. ஆ ஆ வணக்கம் வணக்கம்.
ஆ சரி, வணக்கம். நம்முடைய சங்க தேர்தலில் போட்டிடுறதுக்கு மூணு பேரும் வந்திருக்காங்க.
ஆ
நம்மட சங்கத்துல பழைய ஆட்கள் தான்.
ஆ
இவங்களை ஒரு கா நம்மட சங்க தேர்தலில் போட்டிடுறதுக்கு நீங்க சார் ஒரு முன்னுக்கு நின்று வழிகாட்டணும்.
ஆ ஆ இவங்க மூணு பேருமா?
ஓம் சார்.
என்னம்மா இவர் யாரு அவர் யாரு அவர் யாருன்னு ஒன்றும் சொல்லு.
இவர் இவர் சார் சின்ன கல்லை, சின்ன கல்லை.
சின்ன கல் சின்ன கல்.
இவர் சார் நடுத்தர கல்லன், நடுத்தர கல்லன்.
நடுத்தர கல்ல. ஆ ஹலோ.
இவர் சார் தாய் கல்லன், பெரிய கல்லன் சார்.
தாய்க்கல்.
ஊரத்தின் கடல்ல கைகளும் நாள்.
ம்
ஓ இந்த என்னடா சார், நாங்க இந்த முறை இந்த தேர்தலில் இந்த மூணு பேர்ல ஒரு ஆளை எப்படியோ நம்ம நியமிச்சே ஆகணும்.
ம்
இந்த மூணு கல்லனுகள் தான் இருக்கானுகள் நமக்கு.
ஓ
இவனுங்களை விட்டா வேற ஆட்களும் இல்லை.
ம்
ஆனா இவனுங்களுக்கு தான் சார் கொஞ்சம் செல்வாக்கும் இருக்கி.
ஆ பாப்போம் என்ன எல்லாம் கள்ளனுங்களா கூட்டிட்டு வந்து என்னடா ரெண்டு மோதிரம் போட்டிருந்து உண்டு தான் கிட கொண்ட காண.
என்ன
ரெண்டு மோதிரம் போட்டு இப்பதான் போட்டிருந்தா ஒன்று கிட கொண்டு காணல.
ரெண்டு மோதிரம் போட்டிருந்தா ஆறு எடுத்த எனக்கு தெரியும் எடுத்தவன்.
ஓ
டேய் மோதிரத்தை இந்த பார்த்தீங்களா எப்படி தாய் கல்ல நின்று மோதிரத்தை கழட்டிருக்கா? நான் சொன்னேனா சேருக்கு சேருக்கு பிறக்க பொன்னாடையும் கொண்டு உனக்கு ஒரு பொன்னாடை.
என்ன பாட்டியெல்லாம் சேர்த்து கூட்டிட்டு வாராடாப்பா நீ.
நான் சேருக்கு பொன்னாடையை போட்டுங்கடா போட்டுங்கடா. ம்
இதெல்லாம் இதெல்லாம் நான் எதிர்பார்க்கல.
ஆ
இதெல்லாம் எனக்கு விருப்பமும் இல்லை.
ஆ சேருக்கு விருப்பம் இல்லைன்னு தெரியும் இவனுகள் சார்.
இதெல்லாம் இந்த ஆடம்பரம் எல்லாம் நான் விரும்புறேன்.
ஆ இந்த சார் சார் அது இருக்கட்டும் சார்.
என்ன பிரச்சனை இல்லை.
இந்த நம்ம இந்த மூணும் சின்ன கல்லன், நடுத்தர கல்லன், பெரிய கல்லன், இந்த மூணு பேர்ல யாருக்கு நானு மூணு பேர்ல ஒரு சான்ஸை கொடுத்தே ஆகணும் சார்.
சின்ன கண்ண என்ன மாதிரி இது செய்வான் அரசியல் எப்படி செய்வான் பிரச்சனை இல்லை.
இவன் சின்ன கல்லனா சார்? இவனை பாருங்க, இவன் சும்மா ஆள் இல்லை, இவன் சின்ன கல்லன்.
ஆ
இவன் சார் இந்த நம்ம சாமான்கள் வாங்கினா அதுல மிச்ச காட்சி அளவெடுக்கிற ஆள் தான் இந்த சின்ன கல்லன்.
ஆ ஆ சின்ன சின்ன கல்ல மற்ற அவர் என்ன மாதிரி
சின்ன கல்லன். இவன் இவங்க நடுத்தர கல்லன். இவன் என்ன செய்வான் என்று சொன்னா சாமான கொண்டு வரக்குள்ளே ஒரு கிலோ கொஞ்சத்தை அவங்க இறக்கிடுவான். இடையில அவங்களோட வீட்டை இல்லை அது வேற எங்க நான் இறக்கிடுவான்.
ஆ
இவன் சாமான்களை கொஞ்சத்தை கொள்ளையடிப்பான் சார்.
நம்ம ஆள் என்ன மாதிரி? ம்
இவன் வந்து சார் இந்த நிதிகள் ஒதுக்குனா அந்த நிதி ஒதுக்கப்பட்டதாண்டே தெரியாது, அவ்வளவுத்தையும் அப்படி ஏப்பம் விட்டுருவான் சார்.
ம்
அப்படி ஒரு பெரிய திருவன் தான் பாருங்களேன் நாள், அப்படி ஒரு கள்ளன் தான் இவன்.
ம்
அப்ப நம்மளுக்கு இந்த மூணு கள்ளன் எந்த கள்ளன் வந்தாலும் நமக்கு ஓகே தான் சார்.
நம்மட வாழ்வுல இல்லை.
ஓ நம்ம பாடுவில்லை இல்லை.
நான் போகணும்னா உங்களை பார்த்து கவனிச்சு செய்வேன். அது பிரச்சனை இல்லை. நான் உங்களை எல்லாம் கவனிப்பேன். நான்
வாய பொட்ட தான் சொன்ன நான், வாய பொட்டு அவர்கிட்ட வச்சு சாருக்கு முன்னால சொல்லாத சார். அவன் நம்மளை பற்றி கவனிப்பான்னு சொல்றான் சார். இப்படித்தான் மூணு பேர்ல இப்ப இப்படி சார் வனிகளை தெரிவு செய்ய போறோம்.
இதே கடும் சிக்கல் இல்லாம இருக்குது. இப்ப அவனுக்கு கொடுத்த அவங்க அப்ப அவனுக்கு கொடுத்த அவங்க இப்ப நம்ம ஒரு குழுக்கள் முறையா அறிமுகப்படுத்தும்.
ஆஹ் அதிர்ஷ்ட சீட்டு மாதிரி ஒரு குழுக்கள் ஒன்று குலுக்கி போட்டு ஆஹ் அதுல தெரிவு செய்யும்.
ஒரு குழுக்கள் ஒன்றை குலுக்கி அதுல தெரிவு செய்யும். ஓ ஆ ஆ
வாங்க சார் குலுக்கி பார்ப்போம் சார். இந்த இந்த மூணு பேர் பேரும் வெளியே போட்டிருக்கேன்.
ஆ
இதுல எந்த கள்ளம் பாரானோ அந்த கல்லனை நம்ம போட்டி ஓட வைப்போம் சரியா?
ஓ அது கரெக்ட் இல்லை. ஆ
உங்களுக்கும் இல்லை, அவருக்கும் இல்லை, இவருக்கும் இல்லை. சரியா? ம்
ரெண்டு பேரு தான் போறோம் நீ.
எல்லாரும் பேரும் போட்டிருக்கேன், நடுத்தர கல்லனையும் போட்டிருக்கேன். ஆ சரி, எடு. ம் விரி. ரெண்டாவது, மூன்றாவது. சார் பெரிய கல்லனுக்கு தான் சார் சான்ஸ் கிடைச்சிருக்கு முதலாவது.
முதலாவது நான் வந்து அப்பயே வந்து ஒண்ணு நினைச்ச அரசியல் கால அவரில் தெரியுது.
ஓ
அப்ப ஓ இந்த முறை சீட்டை அவங்க தட்டி போட்டு அடுத்த முறை இஞ்சால பார்ப்போம்.
ஆ அப்ப பெரிய கல்லனுக்கு இந்த முறை சீட்டை கொடுப்போம் சார். ஆ ஓ ஓ இதாங்க வச்சுக்கொள்ளு. நீ கேட்ட மாதிரி உனக்கு தான் இந்த முறை சங்கத்துக்கு தேர்தலில் பெரிய கல்லனா போட்டியிட போறா.
சரி சார். ஆ ஆ
ஆ முடிய எல்லாரையும் பார்த்து கவனிக்கணும்.
கட்டாயம் கவனி கவனிக்காட்டி உஞ்சண்டு கூப்பிடுங்க.
உங்கேண்டா ஏண்டா?
ஓ ஓ
ஆ ஓகே ஓகே சரி சார், நாங்க வாரம் இந்த முறை இவரை அறிவிங்க பெரிய அல்லன்.
சரி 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 சரி.
சரி வாரம் சார், வாரம் வாரம். நன்றி நன்றி நன்றி. கையை கொடு கையை கொடு.
பணம் சார்.
வந்தானுங்க, முன்னாடையும் போத்துறானுங்க, ஒரு மாதிரியா பேசிட்டு போறானுங்க. கடைசியா தாய்க்கல் என்ன தேர்ந்தெடுத்துட்டு போறானுங்க. எவன் எப்படி போனா நம்மளுக்கு என்ன, சங்கம் எப்படி போனா நம்மளுக்கு என்ன, ஊர் எப்படி போனா நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு நம்மளை கவனிச்சாங்கன்னா அதே போதும். நம்ம டெவலப் ஆகிட்டு இப்போ இப்படியே பிக்கப் பண்ணிட்டு நம்மளோட பரம்பரைகள் வம்சங்கள் அதுகளை இன்னும் காணி காணி பூமிகளையும் கொஞ்சம் வாங்கி கொடுத்து சந்தோஷமா ஹாப்பியா வாழ்க்கையை கொண்டு போவோம். இந்த நாட்டில் அடி அந்த நாட்டுக்கு மாறுவோம். எப்படி போனா நம்மளுக்கு என்ன.